Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா பூண்டு குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய பூண்டை எடுத்து உரித்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். புளி ஒரு சின்ன சைஸ், லெமன் சைஸ் அளவுக்கு புளி. தக்காளி பழம் ரெண்டு பழம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு சோம்பு, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி நம்ம செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இல்லை வீவர்ஸ், வாங்க இப்போ பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றுங்க, அப்போ குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம தாளிக்கிற சாமானை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வெந்தயம், சோம்பு கொஞ்சம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பூண்டு போட்டுக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா செரிமானம் ஆகுங்க. வாய்வு தொல்லையும் போகும், நல்லா இருக்குங்க. உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம மிளகாய் பொடியை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்கும். ஒரு தூ ஒரு ஸ்பூனே போதும். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க தனியாத்தூள். கொஞ்சமாக மஞ்சத்தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே வேகட்டும். மிளகா மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள்லாம் அப்போ தான் பச்சை வாசனை போகும், நல்லாயிருக்கும் குழம்பு. மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக புளி போடுங்க போதும்.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போட்டுக்கலாம், பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிக்கட்டும். வாங்க வீவர்ஸ், நம்ம வச்சுருக்க பூண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.